ஓகே, பத்திரமுலையில் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்தாச்சு. நெய் தோசை, பெண்ணாமலை நெய் தோசை ஒன்று சுட சுட எடுத்துக்கணியாங்க. நல்ல கிரிப்ஸியாக இருக்குது. இதான் வந்து ஏற்றன்னு சொல்லி சொல்கிறோம். இது ஒரு சின்ன ஒரு பாக்கம் உண்டானது. சின்ன நாட்டை விட்டு போகிறேன்னு சொன்னால் மக்களுக்கு இருக்கிற ஆசைகள் பார்த்து இல்லைன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மற்றொரு வீடியோவில் சந்திக்கல சந்தோஷம். போன வீடியோவில் பார்த்துட்டு பேர் மெடிக்கல் எடுக்கிறதுக்கு வந்திருந்தோம். இப்போ பத்திரமுல்லைக்கு போய்க்கிருக்கோம். பத்திரமுல்லைக்கு 1 மணிக்கு அப்பாயின்மெண்ட். 1 மணிக்கு எங்களுக்கு வேலை முடிஞ்சிச்சு. சரியா 12 மணிக்கு வேலை முடிஞ்சிச்சு. 12 மணிக்கு இந்த பொருளை ஆசிரியர் ஹாஸ்பிட்டலில் வந்து பத்திரமுல்லை போகிறதுக்கு பஸ்ஸில் போன முடியுதுன்னா ஸ்கூல் ஆஃப் ஆகிற டைம் கடும் டிராஃபிக்காக இருக்கும், போகிறது லேட் ஆயிரும். அதால் பிக்மி ஒன்றை புக் பண்ணி போய்க்கிருக்கோம். இங்கே ஆசிரியர் ஹாஸ்பிட்டல்லேருந்து பிக்மி போகிறதுக்கு 453 ரூபா சம்திங் அந்த பிக்மியில் காட்டிச்சு. போய்க்கிருக்கோம். உங்களுக்கு பார்த்தா வழங்கும்.
ரெட் மார்க் பஸ்
இந்த வர மெப்பில் பார்த்தா உங்களுக்கு வழங்கும். ரெட் மார்க் காட்டிக்கிறீங்க. நான் வாகனம் அவ்வளோ நெரிசல். நான் கொழும்பு பத்திரமுல்லை போகிற வழியில் இருக்கிறேன். இதான் பொருளையில் இருக்கிற டிராஃபிக் சிக்னல். ஃபுல்லாக கடும் க்ரௌடாகவே இருக்குது. லேசில் வந்துட்டு சிக்னல் உழாது. மாட்டாம முருங்கைக்கு மெயின் ரோடு இந்த சிக்னலை கடக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான வேலை.
நான் இந்த
சொல்லுங்க.
இடத்துல நான் வந்து 25 நாள் வேலை செஞ்சேன்.
இடத்துலையா பத்திரம் இல்லையா?
படத்தில் பத்திரம் முன்னுக்கு கொஞ்சம் போனீங்கன்னா முன்னுக்கு இப்படி உள்ளுக்கு ஒரு ரோடு ஒன்று போகுது. அந்த ரோட்டில் வந்து என்னன்னா டிஐஜியில் வீடு இருக்கு.
ஓ அவரை விட்ட வேலை செய்ய
அந்த ரோட்டுக்கு அவரோட வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் வேலை செஞ்சு.
அதாவது இந்த பத்திரமுள்ள சிக்னலில் இந்த வீடியோ பார்க்குறாங்களா யாராவது மாட்டிருந்தேன்னு சொன்னால் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க, எப்படி என்ன மாதிரின்னு சொல்லி. அடிக்கடி நான் கொழும்பு வந்தால் இந்த சைடு வந்து சிக்னலாக மாட்டுறது சிக்னலில்.
அந்த ரோட்டை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அங்கே அந்த இடத்துல வந்து ஒரு 15-20 வீடு தான் இருக்கு. அந்த வீட்டுக்கண்டே பெரிய கேட் போட்டு என்ன இந்த ரோட்டில் அன்னைக்கு அந்த வீடு இந்த ரோட்டில் இருக்கு.
இதில் என்ன
இந்த ரோட்டை போய் தொங்கலாகிற இடத்துல இருக்கு.
அது கொஞ்சம் செக்யூரிட்டியான
செக்யூரிட்டி வச்சு அது அந்த ஏரியாவுக்குள்ளே வந்து அந்த விஐபி மாதிரி ஏரியா வந்து பாதுகாப்பு
சரி பாதுகாப்பு வலயங்கள் அடிச்சுன்னா கொஞ்சம் அப்படி தான் யூஸ் பண்ணுவாங்க நினைக்கிறேன்.
இந்தியாவில் போகிறது ஈஸி, அது துண்டை கடக்கிறது தான் கஷ்டம்.
கஷ்டம்.
கொழும்ப கண்ணாலே போகிற பார்க்குறார்கள் பாருங்க. உங்களுக்கு தான் இந்த வீடியோ. என்ன இருக்கிற அடுத்த சிக்னல் ஒரு பெரிய சிக்னல் ராஜகிரி. நான் பார்த்தா உலகம் உங்களுக்கு எல்லா வாகனங்களுமே நிற்கும். எல்லாம் கடந்து போகணும். இந்த சிக்னலுக்கு இந்த வெயிட் பண்ணுறது தான் கொழும்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கஷ்டமான வேலை.
கொழும்பு இல்லை, வெளிநாட்டில் இது அதே மாதிரி தான்.
பத்திரமுல்லைக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கிற பார்க் ஒன்று இருக்குது. இந்த பார்க்கில் வந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம், உள்ளுக்கு போட்டிங் பண்ணலாம். ஃபேமிலியோடு நீங்கள் வந்து இருந்ததுன்னா போட்டிங் பண்ணலாம். அந்த உள்ளுக்கு உங்களுக்கு வீடியோவில் விளங்குது இல்லையான்னு சரியா, ஆனால் இதில் வந்து போட்டிங் பண்ணலாம். அடுத்தது வந்துட்டு தியேட்டர்னு சொல்கிற இடம் தானே இது. முன்னுக்கு இந்த கார்டன் இருக்குது, உங்களுக்கு தேவையான உடுப்பு ஐட்டங்கள், அடுத்தது பூக்காட்டு பூ மரங்கள், அப்படி சில விஷயங்களை வந்துட்டு வாங்கக்கூடியதாக இருக்கும். அது சாப்பிடக்கூடிய ரெஸ்டாரண்ட்டுகளும் முள்ளுக்கு இருக்காது. நான் முன்னுக்கு வேறு இது நினைக்கிறேன். அப்புறம் நிறைய போட்டிங்கள் ஆக்கள் போக்கிருக்காங்க ஃபேமிலியோட.
இதில் வந்து ஆக்கள் அந்த காலால் மிதிச்சிக்கிட்டு ஓடுற போட் தானே இது.
மிதிச்சுக்கு ஒரு போட்டாங்க. ஓ, இந்த இதான் தியேட்டர்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஒரு சின்ன ஒரு பார்க் உண்டானது. சின்ன பார்க்கறது இல்லையா, பெரிய பார்க் தான். ஒரு சின்ன சின்ன கடைகள் நிறைய இருக்கு. ஓகே, ஒரு வழியாக வந்துட்டு இந்த சன நெரிசலுக்குள்ளே பத்திரமுள்ள பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு வந்தாச்சு. நான் பின்ன கேட்குறது தான் பாஸ்போர்ட் ஆஃபீஸ். உள்ளுக்கு வீடியோ எடுக்க இயலுமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. வீடியோ எடுக்க ஏழு மனுஷன்னா எடுக்க, இல்லாட்டி என்ன விஷயங்களுங்கிறத இந்த வீடியோவில் கண்டினியூவாக சொல்கிறேன். ஃபுல்லாக பார்த்தாலே விளங்கும், ஃபுல்லாகவே சனம்தான். நாட்டை விட்டு போகிறேன்னு சொன்னால் மக்களுக்கு இருக்கிற ஆசைகள் பார்த்து இல்லைனே.
ஃபுல்லாகவே சனங்கள் தான். பத்திரமலையில் போய் கொடுத்தாச்சு. பார்த்தா உள்ளுக்கு வீடியோ எடுக்கிறது கொஞ்சம் பிரச்சனை, ரிஸ்க்கு சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லாட்டி பெர்மிஷன் எடுக்கணும் அப்படின்னாங்க. இவரை போலீஸ் என்ட்ரியை வந்துட்டு கொடுக்கணும். 16வது ஃப்ளோர் என்ன, 16வது ஃப்ளோர் போகக்குள்ள எத்தனை நம்பர் போயிருந்துச்சு கவுண்டரில்?
16வது 375 நம்பர் போகுது.
375வது நம்பர் போயிருந்துச்சு. இவருக்கு 1 மணிக்கு அப்பாயின்மெண்ட். நான் அங்கே அப்பாயின்மெண்ட் இல்லை, போய் உடனே இவருக்கு 418வது, ஓ 418 நம்பர் இவருக்கு டோக்கன் கொடுத்துருந்தாங்க.
418 நம்பர். ஆனால் சரியா ஒரு அரை மணி தேலம், சரியா ஒரு அரை மணி தேலத்துக்குள்ளே இந்த நம்பர் வந்துட்டு
வேலை முடிஞ்சு, ஓ அரை மணி நேரத்துக்குள்ள வேலை முடிஞ்சு அங்கே பத்திரமலையில் சாப்பிட விடுவா. தென் சாப்பிட செட் ஆகலை. அப்படி இந்தியாவில் மருதானைக்கு வந்து ஒரு சைவ ஹோட்டல் ஒன்று இருந்துச்சு. நம்மளுக்கு சைவ ஹோட்டலில் சாப்பிட்றது அடிக்கடி பிடிக்கும். அப்படி சாப்பிட்டுக்கோ எங்களோட பயணத்தை என்ன செய்கிறோம். இன்றைக்கி ஊருக்கு போகிறோம்.
மேற்கொள்ளும்.
நாம ட்ரெயினில் போகிற ஒரு ஐடியா ஒன்று இருக்கு.
ட்ரெயினில் போ.
ட்ரெயினில் இன்றைக்கி வந்த வேலையை பெருமாளுக்கு முடிஞ்சது.
ஆ
ஃப்ரைட் ரைஸும் ஒரு நெய் தோசை கேட்டேன். நெய் தோசை என்ன பேரில் காலத்தில் ஒரு டீயும் அந்த மாலுபான்ங்கிற பேரில் ஒரு ஏதோ ஒரு கறிபான் ஒன்று தந்தாங்க. அதை சாப்பிட்டு கடுப்பாச்சு. ரெண்டு மூணு ரைஸை சாப்பிட்டுக்கிறீங்க. தோசை வர காணும், நான் வெயிட் பண்ணிடலாம்.
ஆ
அப்படியே போகுது.
அக்கா கிட்ட சொன்னேன் தோசையை கொஞ்சம் டக்குன்னு எடுத்து வாங்க, தோசையை போட்டு கிரிக்காங்க நினைக்கிறேன்.
என்ன இங்கே வந்துட்டு அந்த எல்லாமே சூடாகவே போட்டு போட்டு தருவாங்க. தோசை நான் உளுந்து வடையில் நான் சுட சுட தான் போய்க்கிருந்துச்சு.
ஆ
இங்கே பரவாயில்ல சாப்பாடு. இந்த பயணங்களை போகிறது இறைச்சி அல்லது கோழியில் சாப்பிட்டு எந்த மாதிரி ஆகுதுன்னு தெரியாது. அதால் நார்மலாக அப்படி சைவ சாப்பாடு சாப்பிட்டா கொஞ்சம் பயணத்தை கொஞ்சம் ஈஸியாக போகலாம். நைட்டெல்லாம் சரியாக தூக்கம் இல்லை. பஸ்ஸில் வந்தேன், சிடிபியில் வந்தேன். இப்போ ட்ரெயினில் போகிறேன் சொல்லி நினச்சிட்டீங்க. இப்போ ட்ரெயினில் போகிறோமா இல்லை திருப்பி சிடிபியில் போகிறோமா இல்லையா?
போகிறோம்மா, அது சரியா?
ட்ரெயினில் போகிறோன்னு சொன்னால் இங்கேருந்து பெட்டாக்கு போய், மருதானிலேருந்து பெட்டாக்கு போய் ட்ரெயின் எடுத்து பெட்டிக்குளம் தான் ட்ரெயின் போகும். பெட்டிக்குளோட அங்கெல்லாம் ரயில் இல்லை.
சரியா?
மறு பெட்டிக்குளோட இறங்கி பெட்டிக்குளோவிலேருந்து அக்கரபத்துக்கு சுமார் ஒரு 80 கிலோமீட்டர், ஒரு 80 கிலோமீட்டர் போகணும் பஸ் எடுத்துக்கு.
பஸ் எடுத்து பஸ். ஆ
இனி பஸ் இருக்கும் பிரச்சனை இல்லை,
ஒவ்வொரு ட்ரெயின் வார டைமுக்கும் அங்கே பஸ் கிடக்கும்.
பஸ் இருக்கும் கொஞ்சம். அங்கேருந்து பெட்டிக்குளோலேருந்து காத்தான்குடி வேறு ஒரு பஸ் உண்டு. காத்தான்குடி கல்முனை வேறுனே, கல்முனை வேறு பஸ் உண்டு. திருப்பி அங்கே பொத்தியூர் வேறு பஸ் உண்டு. 2 பஸ் கிடக்கும். நெய் தோசை கட்டணும், தூக்கி காட்டுவோம் பெருசா.
தோசை
இதான் நெய் தோசை, பெண்ணாமலை நெய் தோசை உண்டு. சுட சுட எடுத்து கட்டியாங்க. நல்லா கிரிப்ஸியாக இருக்கு, மொறு மொறுன்னு.
போடுங்க.
ஆ அதுக்கு ஓட்டுறாங்க இலையிலும் தூக்கி இங்கே வைங்க, கரையை தொட்டுத்தீங்கன்னா அக்காட்ட கட்டுன்னு ஒரு பிளேட் தாங்க. நம்ம இந்த நெய் தோசை சாப்பிட்றது இந்த கிரிப்ஸியாக இருக்கிறது காட்ட.
நல்லா இருக்கும். அப்படியே நாங்கள் சாப்பிட்டு போட்டோம். உங்களோட பயணத்தை என்ன செய்வோம்?
மேற்கொள்ளலாம்.
இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய்.